ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து எப்படின்னா, இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. இன்னும் வயக்காட்டில் ஒரு சொட்டு புல்லு கூட இல்லைங்க. எல்லாம் இயற்கை உரம் போய் செயற்கை உரம் ஆயிடுச்சு. எல்லாம் வந்து புல்லு பூரா ஒரு புல்லு கூட இல்லை. இந்த புல்லை தின்னுபிட்டு 1008 நோய்கள் ஆடு மாடு எல்லாத்துக்கும் வருது. அதேமாரி அதை தின்ற மனுஷனுக்கும் பல பல வியாதி வருது. டாக்டர் அதை திங்கக்கூடாது, இதை திங்கக்கூடாது, இதை தின்னா நீ இப்படி போய்டும், அதை தின்னா இப்படி போய்டுங்கிறாங்க. மனுஷர் அப்போ தின்ன சாப்பாடெல்லாம் நம்ம எப்போ இங்கே சாப்பிட்றோம்? சாப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பார்த்தீங்களா, பைபாஸ் வந்துருச்சு. அடுத்தது இந்த இடம் பூரா கடை கட்டிடுவாங்க, வீடு வந்துடும். இது பூரா பிளாட் ஆகிடும். ஃப்ளாட் ஆகிடுச்சுன்னா விவசாயமும் ஃப்ளாட்டு தான். பார்த்துக்கங்க, மனுஷன் வந்து எல்லாத்தையும் அழிக்கிறோம். இன்னும் எவ்வளோதை அழிக்க போகிறோன்னு தெரில. பாய்.